35 வருஷம் கழிச்சு திடீர்னு ஒரு விமானம் தரையிறங்குனா என்ன நடக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுதான் சாண்டியாகோ ஃப்ளைட் 513 கதை. 1954ல 92 பேருடன் வெஸ்ட் ஜெர்மனியிலிருந்து பிரேசிலுக்கு போன லாக்ஹீட் கான்ஸ்டலேஷன் விமானம் அட்லாண்டிக் மேல போனப்ப காணாம போச்சு. 5 மணி நேரம் பறந்த பின் எந்த தகவலும் இல்லாம அது மறைஞ்சது. எல்லாரும் விபத்துன்னு நினைச்சிட்டாங்க. ஆனா 35 வருஷம் கழிச்சு, அதாவது 1989ல அதே பிரேசில் ஏர்போர்ட்ல அந்த விமானம் திரும்ப வந்து யாரும் இல்லாம தரையிறங்கிச்சு. உள்ளே 92 எலும்பு கூடுகள் மட்டுமே. அந்த பயணிகள் எல்லாம் அஸ்தியாகிட்டாங்கன்னா இது நேர பயணத்தின் டைம் டிராவல் சோதனையான்னு பெரிய கேள்வி எழுந்தது. டைம் டிராவல் உண்மையான்னு நம்ம ஊரு டீ கடையில கூட விவாதம் வந்திருக்கும். ஆனா அதோட உண்மை என்ன தெரியுமா? இந்த சாண்டியாகோ ஏர்லைன்ஸ்னு ஒரு கம்பெனியும் இல்ல. இந்த ஃப்ளைட் நம்பரும் உண்மையில்லை. இது 1989ல வீக்லி வேர்ல்ட் நியூஸ்னு ஒரு பேப்பர்ல வந்த கட்டுக்கதை, அர்பன் லெஜெண்ட் மட்டும்தான். எது உண்மையோ இல்லையோ, ஒரு கற்பனை கதை எப்படி 35 வருஷம் கழிச்சு எல்லாரையும் திகிலடைய வைக்குதுன்னு பாருங்க. உங்க நண்பர்கள் இதை நம்புவாங்களா? கமெண்ட் பண்ணுங்க.